பொய் சொல்லி மாற்றுறதை விட உண்மையை சொல்லி கேவலப்படலாம். இதை கேட்காத ஒரு தாய் கூட இந்திய சரித்திரத்தில் இருக்கவே முடியாது. நம் குழந்தைகள் நம்மிடம் கேள்வி கேட்டால் நமக்கு அது பிடிப்பதில்லை பெரும்பாலும். மத்தவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சது உனக்கு விளங்காதா என்று சொன்னால் அந்த பிள்ளை வாழ்நாளில் கேள்வியே கேட்காது. எந்த கேள்வியா இருந்தாலும் எந்திரிச்சு நின்று கேட்பதற்கான துணிச்சல் நமக்கு வாழ்க்கையில் கூடவே வர வேண்டும். இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு நாம் சொல்லித்தர வேண்டிய முக்கியமான விஷயம், உங்க அப்பாவோட தம்பி பையனுக்கே கிடைச்சிருச்சு, உனக்கு கிடைக்கலன்னா மானக்கேடு உண்டாகும். இதெல்லாம் பசங்களோட பேசலாமான்னா கட்டாயம் பேசணும். எனவே இந்த தலைமுறை நம்ம பேச்ச கேட்க மாட்டேங்கிறான். டீச்சர் நமக்கு ஒரு வேலை கொடுத்தா நம்ம தலையில கிரீட வச்சோமா சந்தோஷமா இருக்கும். அப்படி இருக்கிற போது ஷேரிங் என்பது இயல்பாக இருந்தது. தனியா எதையும் சாப்பிடக்கூடாது, எது கிடைச்சாலும் எல்லாருக்கும் கொடுத்துதான் சாப்பிடணும் என்பது வீட்டிலேயே பாடமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு பல வீடுகளில் ஒரு பிள்ளை, ரொம்ப அதிகமா போனா ரெண்டு பிள்ளை, ஷேரே பண்ணிக்க தேவையில்லாதபடி ஒரு பிள்ளைக்கு பிறந்த நாள்னா இன்னொரு பிள்ளைக்கும் ட்ரெஸ் வாங்க வேண்டியிருக்கு. ஒரு பிள்ளைக்கு பிறந்த நாள்னு கேக் வாங்கினா இன்னொரு பிள்ளை அழுது எனக்கும் கேக் தனியா வாங்குன்னு ரெண்டு கேக் வாங்குறாங்க. ஒரு பிள்ளைக்கு தான் பர்த்டே, ஏன்னா ஷேர் பண்ண மாட்டாங்க அவங்க. இப்படி இருக்கிற சூழலில் பெற்றோர்கள் டிஃபன் பாக்ஸ திறந்து பார்த்த உடனே எல்லாருக்கும் கொடுத்தா அது நல்ல விஷயம்னு சொல்லாம நீ சாப்பிடு மத்தவங்களுக்கு கொடுக்காத என்று சொல்லுகிற பெற்றோர்கள் சில பேர் இருக்கலாம், அம்மாக்கள் குறிப்பாக. இன்னும் சில அம்மாக்கள் மார்க் வந்ததா, இன்னைக்கு தானே பிசிக்ஸ் மார்க் வரணும், வந்ததா? ஆஹ் வந்தது. அது அந்த பிள்ளை யோசிச்சுதான் சொல்லணும், வரலன்னு சொல்லிடலாமா? ஆனா இந்த அம்மாவை நம்ப முடியாது, பிசிக்ஸ் மிஸ் வீடு வந்து இன்னும் நாலு வீடு தள்ளிதான் இருக்கு, படப்பட நடந்தே போய் கேட்டு வந்தாலும் கேட்டு வந்துடும். பொய் சொல்லி மாற்றுறதை விட உண்மையை சொல்லி கேவலப்படலாம் அப்படின்னு முடிவு எடுத்தா வந்தது. எவ்வளவு வாங்கின? எழுபத்தஞ்சு, பாக்கி இருபத்தஞ்சு எங்க? இதை கேட்காத ஒரு தாய் கூட இந்திய சரித்திரத்தில் இருக்கவே முடியாது. தொண்ணூத்தி அஞ்சு மார்க் வாங்கினா கூட பாக்கி அஞ்சு எங்க? டீச்சர்கிட்ட கொடுத்து வச்சிருக்கேங்குது அந்த பிள்ளை. ஆனால் இசடோரா என்று ஒரு அறிஞர் இருந்தார். இசடோரா என்கின்ற இசடோரா ராபி அவருடைய பெயர். ஜூயிஷ் சமூகத்தை சேர்ந்தவர். பிசிக்ஸ்ல வந்து நோபல் பரிசு வாங்கினார் கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் முன்னாடி. அவருடைய சீக்ரெட் ஆஃப் your success என்று கேட்டிருக்கிறார். நீ எப்படி இவ்வளவு வெற்றி அடைஞ்சீங்க?
அவர் என்ன பதில் சொன்னார்? விசித்திரமான ஒரு பதிலை சொன்னார். நான் ஸ்கூல்ல இருந்து ஒவ்வொரு நாளும் வீட்டுக்கு வந்தோடனே எங்க அம்மா என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்பாங்க. அதுதான் நான் வந்து நோபல் பரிசு வாங்குகிற அளவு உயர்வதற்கு காரணமா இருந்தது. என்ன கேள்வி? சாப்பிட்டியா? பிசிக்ஸ்ல என்ன மார்க்? இந்த கேள்வியில கேட்கல அந்த அம்மா. அந்த அம்மா என்ன கேள்வி கேட்டிருக்குன்னா, இன்றைக்கு நீ வகுப்பில் எத்தனை கேள்விகள் கேட்டாய் என்று இசடோரா ராபியினுடைய அம்மா கேட்டிருக்கிறார். எனக்கு என்னவோ இதுல நமக்கெல்லாம் ஒரு செய்தி இருப்பதாக தெரிகிறது. நம் குழந்தைகள் நம்மிடம் கேள்வி கேட்டால் நமக்கு அது பிடிப்பதில்லை. பெரும்பாலும் ஆசிரியர்கள் கூட இந்த இந்த தலைமுறைக்கு ஏற்றா போல மாற வேண்டும். எப்படி மாறணும்னா, பிள்ளை எழுந்து பள்ளியில ஒரு கேள்வி கேட்டால் ஒருவேளை ஆசிரியருக்கு விடை தெரியவில்லை என்றால், ஏ எனக்கும் விடை தெரியலடா, நீ போய் கூகுள்ல பார்த்துட்டு வா, நானும் போய் பார்த்துட்டு வரேன், நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம் என்று சொல்லுகிறவர்கள் தான் இந்த தலைமுறையில் வெற்றிகரமான ஆசிரியர்களாக இருக்க முடியும். உட்காரு உட்காரு, நீ மாத்திரம் எந்திரிச்சு நின்னு கேள்வி கேட்கிற, மத்தவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சது உனக்கு விளங்காதா என்று சொன்னால் அந்த பிள்ளை வாழ்நாள் கேள்வியை கேட்காது. So as teachers and parents, we should encourage children to ask questions. இந்த குழந்தைகள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டியது, எந்த கேள்வியா இருந்தாலும் எந்திரிச்சு நின்று கேட்பதற்கான துணிச்சல் நமக்கு வாழ்க்கையில் கூடவே வர வேண்டும். சில சமயம் கொஸ்டின்ஸ் ரொம்ப சில்லியா கூட இருக்கலாம், அப்சர்டா கூட இருக்கலாம். ஆனா நல்ல கேள்விகள் புறப்படுகிற போதுதான் நல்ல பதில்கள் அந்த கேள்விகளினால் நமக்கு கிடைக்கின்றன. கேள்விகள் இல்லாத போது பதில்களும் கிடைக்காது என்பதனால் பெற்றோர்களாக ஆசிரியர்களாக இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு நாம் சொல்லித்தர வேண்டிய முக்கியமான விஷயம் கேள்வி கேளுங்க. நான் பல பள்ளிகளுக்கோ கல்லூரிக்கோ போற போது இன்னைக்கு காலையில கூட ஒரு அம்மா என்ன ஒரு நிமிஷம் உங்ககிட்ட தனியா பேசலாமான்னு கூட்டிட்டு போச்சு. என்னம்மான்னு கேட்டா ஒரு பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க. என்ன சொன்னாலும் என் பையன் கேட்க மாட்டேன்றான். என்ன சொல்லி அவனை கேட்க வைப்பதுங்க? நான் என்னம்மா செய்வது, என் பொண்ணு கூட நான் பேச்சு என் சொல் பேச்சை கேட்க மாட்டேங்கிறேன். அவங்க அப்படிதான் இருப்பாங்க. என்ன காரணம்? நேற்றைய தலைமுறையில் நாம் குழந்தைகளாக இருந்த வாழ்க்கையை அவர்கள் இப்போது வாழவில்லை. இந்த வாழ்க்கை டெக்னாலஜினாலே நடக்கிற ஒரு வாழ்க்கை. முதல்ல அதை நாம அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்முடைய பிள்ளைகளோடு பேசுவதற்கு நமக்கு ஒரு ஒரு அரை மணி நேரம் உங்க உங்க பையன் வந்து எயித்தோ நைன்த்தோ இல்ல உங்க பொண்ணு பிளஸ் ஒன்னு பிளஸ் டூ படிக்கிறா, அந்த குழந்தையோடு ஒரு அரை மணி நேரம் பேசுவதற்கு இங்கே இருக்கிற எத்தனை பெற்றோர்களுக்கு விஷயங்கள் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் அப்படி பெற்ற பெற்றோர்களாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இந்த வழக்கமான கேட்கிற கேள்வியை தவிர, ஏய் கிடைச்சிடும்ல, இன்ஜினியரிங் வந்துடும்ல, கிடைச்சிடும்ல, உங்க அப்பாவோட தம்பி பையனுக்கே கிடைச்சிருச்சு, உனக்கு கிடைக்கலன்னா மானக்கேடு உண்டாகும், நீட்ல எவ்வளவு மார்க் வாங்குவ, இந்த மாதிரியான கேள்விகளை தாண்டி பிள்ளைகளோடு பேசுவதற்கு பெற்றோர்களுக்கு ஒரு அரை மணி நாற்பது நிமிஷம் எதை பத்தி வேணா பேசுங்க. மணிப்பூர்ல என்ன நடக்குதுன்னு பேசுங்க, என்ன தப்பு? பிள்ளைகளுக்கு தெரிய வேண்டாமா? அது என்ன தவறு என்று குழந்தைகளோடு பேசுங்கள். ஈவ்டீசிங்க பத்தி ஒரு செய்தி பேப்பரில் வந்தால் உங்களுடைய மகன் பிளஸ் டூல படிச்சுட்டு இருந்தா, ஏ இதை பத்தி என்ன நினைக்கிறேன்னு கேளுங்க அவங்க கிட்ட. இதெல்லாம் பசங்களோட பேசலாமான்னா கட்டாயம் பேசணும். நீங்க பேசலன்னா பேசக்கூடாத வேறு யாரோ இந்த சாதனங்கள் மூலம் அவர்களோடு பேசிக்கொண்டே இருப்பார்கள். பேச வேண்டிய நீங்கள் மௌனமாக இருந்தால் பேசக்கூடாத யாரோ உங்கள் குழந்தைகளோடு பேசிக்கொண்டே இருப்பார்கள் என்பதை மறந்து விடாது. எனவே இந்த தலைமுறை நம்ம பேச்ச கேட்க மாட்டேங்கிறான், எந்நேரம் போனை பார்த்துக்கிட்டே இருக்கான், சுறுசுறுப்பே இல்ல, படிக்கவே மாட்டேங்கிறான், நமக்கு ஆயிரம் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. ஆனால் இவர்கள் இப்படித்தான். அடுத்த கட்டத்துக்கு அவர்களை எடுத்து செல்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசிப்பதுதான் இன்றைக்கு பள்ளிகளின் ஆசிரியர்களினுடைய முக்கியமான செயலாக இருக்கிறது. இப்ப ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு டீச்சர், ஒரு பேரண்ட், இவங்க வந்து ஒரு முக்கோணத்தினுடைய மும்முனைகள். இந்த மும்முனைகளும் ஒருங்கிணைந்து செயலாற்றினால்தான் அந்த முக்கோணம் முக்கோணமாக இருக்கும். டீச்சர்ஸை பத்தி என்ன சொல்லணும்னாக்க, எனக்கு தெரிந்தவரை நான் ஸ்கூல்ல இருந்த காலத்திலிருந்து இன்றைக்கு வரை ஆசிரியர்கள் ஒரே மாதிரிதான் இருக்காங்க. நான் போய் கேட்டேன்ல, எனக்கு ஒரு சான்ஸுமே கிடைக்கல. எங்க ஸ்கூல்ல எங்க அக்காவை தான் எல்லா டான்ஸ்ல எல்லாம் சேர்த்தாங்க, என்னை எதுலயுமே சேர்க்கல. நான் போய் டீச்சர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தேன், என்ன எதுலயா சேருங்க, என்ன எதுலயா சேருங்க, என்ன எதுலயா சேருங்க. கடைசியா ஒரு டான்ஸ்ல என்ன சேர்த்துட்டாங்க. உடனே எங்க அம்மாட்ட வந்து நீல கலர் பட்டுப்பாவாடை, நீல கலர் வளையல், சௌரி, குஞ்சலம், ஜிமிக்கி எல்லாம் சொல்லி எங்க அம்மா எல்லாம் வாங்கியாச்சு. அப்புறம் ஊரே ஊரே கூப்பிட்டு பக்கத்து வீட்டு ஆயா, எதிர் வீட்டு பாட்டி, கோடி வீட்டுல இருக்கிற நாய் எல்லாம் ஃபங்க்ஷனுக்கு வந்துருச்சு ஆனுவல் டே அன்னைக்கு. ஏன்னா நான் அன்னைக்கு நடிக்கிறேன்ற ஒரு பெரும் வரலாற்று புரட்சி அன்றைக்கு நடக்க இருந்தது அல்லவா? அதனால எல்லாரும் கூடிட்டாங்க. ஒவ்வொரு ப்ரோக்ராமா நடக்குது. எங்க அம்மாட்ட எல்லாரும் கேக்குறாங்க, எப்ப வருவா பாரதி, எப்ப வருவா? அடுத்ததுல வருவா, அடுத்ததுல வருவா, அடுத்ததுல வருவா. கடைசி நிகழ்ச்சி ராமாயணம், லாஸ்ட் ப்ரோக்ராம். இதுலயாவது வருவா, இதுல கட்டாயம் வருவான்னு எங்க அம்மா எல்லாருக்கும் ப்ராமிஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அப்புறம் வந்த இல்லைன்னா முடிவுல ராமருக்கும் சீதைக்கும் பட்டாபிஷேகம் நடக்கிற போது யார் சாமரை வீசினது? இதுல இதுல எனக்கு ரொம்ப நிறைவை கொடுக்கிறது என்னன்னா, அந்த வயசுல எனக்கு தோணவே இல்லை, எனக்கே சாமரம் போடுற வேலை கொடுக்குறீங்க, என்ன என்ன சீதையா உட்காத்தி வை, என்ன முக்கியமான கேரக்டர் கூட எனக்கு அது கேர்ள்ஸ் ஸ்கூல், அது ராமராக்கு இல்ல சீதையாக்கு இல்ல பரதனாவது ஆக்கு, ஒண்ணுமே அப்படி கேட்கவே தோணாதுங்க. டீச்சர் நமக்கு ஒரு வேலை கொடுத்தா நம்ம தலையில கிரீட வச்சோமா சந்தோஷமா இருக்கும். பிளாக் போர்டு எல்லாம் தொடர்ந்து தான் டீச்சர் சொல்லுவாங்க. எனக்கு எப்போ பிரதம மந்திரி பதவி கிடைச்சா கூட அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கா, அவ்வளவு சந்தோஷமா போய் எல்லாரும் அப்படி திமிர ஒரு தடவை போய் பிளாக் போர்டு துடைக்கிற வேலை.
ஆனா ஒரு டீம்ல நீ யாரா இருக்கன்றது முக்கியம் இல்ல. ஆனா அந்த டீம்ல இருக்கிற நீ அந்த டீமினுடைய வெற்றியை உன்னுடைய வெற்றியாக நினைக்கிறாயா என்பதை பள்ளிகள் மாத்திரம்தான் சொல்லித்தர முடியும். அதுக்கு மிக மிகப்பெரிய காரணம் ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் தான் திரும்ப திரும்ப சொல்லுவாங்க, ஏ மொத்தமா டிராமா நல்லா இருக்கணும், நீ தான் நல்லா இருக்கணும், அவன் தான் நல்லா இருக்கணும். சில பிள்ளைங்க வந்து பாத்திருக்கீங்களா, டிராமால இருக்கும், ஆனா அதுங்க டிராமா ஸ்டேஜ்லயே வராது. இந்த ஓரத்துல நின்னு சில பிள்ளைங்க நடக்கிற போதே அதெல்லாம் அவுந்து விழுறதெல்லாம் எடுத்து வைக்கிறது, பொறுக்கி போடுறது, அந்த அரங்க இந்த வேலையை செய்யற குழந்தைகள் இருப்பார்கள். சில குழந்தைகளுக்கு எலி வேஷம் கொடுத்துருப்பாங்க, முகமே தெரியாது, ஒரு முகமூடிய போட்டுட்டு. ஆனா டீச்சர்ஸ் என்ன சொல்லித் தராங்க? You have to contribute for team success என்று சொல்லித் தருகிறார். இதுதான் நாளைக்கு வாழ்க்கையில் உங்களுக்கு கை கொடுக்க போகிற ஒரே பாடம். தனிப்பட்டவர்களுடைய வெற்றி அல்ல, குழுவினுடைய வெற்றி முக்கியம் என்ற பாடத்தை ஆசிரியர்கள் மாத்திரம்தான் சொல்லித்தர முடியும். ஏனென்றால் ஆசிரியர்களுக்குத்தான் தெரியும் எந்த பிள்ளைக்கு எது வரும் என்பது. பெற்றோர்களுக்கு அது ஒரு நாளும் தெரியாது.